கிளிநொச்சி கனகபுரம் பகுதியில் அமைந்துள்ள மாவீரர் மயானத்தில் பொதுக்கல்லறை அமைக்கும் பணிகள் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டன. இதனையடுத்து பொது இடத்தில் சட்டவிரோதமாக கட்டுமான பணியை மேற்கொள்ள முயற்சித்தமை தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்வதற்கு போலீஸ் நிலையத்திற்கு அழைக்கப்பட்ட சிலர் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இன்று காலை உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் மற்றும் முன்னாள் போராளிகளினால் அடிக்கல் நாட்டப்பட்டு நிர்மாணப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன.
அன்றைய அந்த மாவீரன் அனு அனுஷ்டிப்பின் போது இங்கே கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு அரசியல் அசிங்கத்தை அரங்கேற்றிருந்தார். அது ஒரு பாரதூர மன்னிக்க முடியாத மாபெரும் ஒரு துரோக குற்றச் செயலாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இந்த மண்ணிலே ஒரு குடும்பத்திலிருந்து மூன்று நான்கு பிள்ளைகளை இந்த இனமான விடுதலை போருக்கு உகந்தளித்த மாவீர தாய்மார்கள் இருக்கிறார்கள். இருக்கின்ற போது ஸ்ரீதரன் எம்பி என்ற தனிப்பட்ட குடும்பத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவர்கள் ஒரு டசின் பிள்ளைகள், பன்னிரண்டு பிள்ளைகள். இந்த பன்னிரண்டு பிள்ளைகள் ஒருவர் கூட இந்த மண்ணில் நடைபெற்ற இனமான விடுதலை போருக்கு தங்களோட பிள்ளைகளை உகந்தளிக்காமல் இந்த நாட்டில் நடைபெற்ற யுத்தத்தை காரணம் காட்டி வெளிநாடுகள் தப்பி ஓடியவர்கள். இந்த போராட்டம் ஒரு சிறு துரும்பை தூக்கி போடாதவர்கள் எல்லாம் பொதுச்சுடர் ஏற்றுகிறார்கள்.
கடந்த மாவீரர் நாள் நிகழ்வுகளின் போது அரசியல்வாதிகள் பல அரசியல் அரங்கேற்றங்களை செய்திருந்தனர். இந்த கல்லறையை முன்னின்று கட்ட வேணும் என்று சொல்லி எமது உறவுகள், எமது போராளிகள் என்னட்ட கேட்டிருந்தனர். உண்மையில மிகுந்த சந்தோஷத்துடன் எமது கல்லறை, எமது குடும்பத்தில் நான்கு மாவீரர்கள், மூன்று போராளிகள், இதனால் நாங்கள் கட்ட வேண்டும் என்றுதான் உணர்வுபூர்வமாக வந்தார்கள். ஆனா இதுல வந்து எவருமே அரசியல் செய்ய நாங்கள் விரும்பவில்லை.
ஒரு மாவீரற்ற தகப்பன் இல்லை மாவீரோட சம்பந்தப்பட்ட குடும்பங்கள்லாம் இந்த இடத்துல விளக்கேற்றணும். அரசியல்வாதிக்கு இங்கே அரசியல் மேடை இங்கே கிடையாது. சீரியஸா இது பேச்சுக்காக பேச்சு மேடைக்கான சொல்ல உணர்வு ரீதியாக கிடையாது. நாங்கள் பா அதை விட பாதிக்கப்பட்ட நாங்கள் எங்களுக்கு அந்த உரிமை இருக்கு. அதாவது இன்றைக்கு நாங்கள் ஒரு எவருக்குமே அறிவிக்க இன்றைக்கு வந்து இந்த விஷயத்தை கட்டுறதுக்கான மெயின் காரணம்.
இதேவேளை நிர்மாணப் பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையில் கரைச்சி பிரதேச செயலாளர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து பணிகளை தடுக்க முற்பட்ட வேளையில் போலீசாரும் அவ்விடத்திற்கு வந்து பணிகளை கைவிடுமாறு கோரியதற்கிணங்க நிர்மாணப் பணிகள் கைவிடப்பட்டன. இதன்போது கிளிநொச்சி மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர் உள்ளிட்ட போலீஸ் உயரதிகாரிகள் உறவினர்களிடம் கலந்துரையாடினர்.
ஈசன் நீங்க அரசியல்வாதியா இல்லாட்டி பொதுமகனா?
நாங்கள் பொதுவாக அரசியல் எங்களுக்கு தேவை. அரசியலை நாங்கள் இங்க உள்ளுக்கு எடுக்கவும் இல்லை.
இப்ப இதுவும் உங்களுக்கு சொந்தமில்லாத அரசாங்க காணியா அல்லது இது பிரதேச சபைக்குரிய காணியாக இருந்தா பிரதேச சபையின் அனுமதி எடுக்கணும், இல்லாட்டி அரசாங்க காணியா இருந்தா ஏஜியோட அனுமதி எடுக்கணும்.
எனக்கு திட்ட தெளிவாக தெரியும். இதுல வந்து நாங்கள் எங்களுடைய உறவினர்களுக்கான நாங்கள் கட்டுற இதை ஸ்ரீதரன் எம்பி வந்து தன்னை இங்கே அழைக்கல என்ற ஒரு குற்றத்துக்காக வேண்டித்தான் இதுல அரசியல் செய்ய விடையில என்ற ஒரு நியாயப்பாட்டுக்காண்டித்தான் அவர்
ඔව් මොකද කියන්නේ?
දැන් දැන් කියනවා සර්, எங்களுக்கு சிறிதரன்
இப்படி பிரச்சனைக்கு வர.
අපි දන්නේ නැහැ කියන කවුද කියලා.
சிறிதரன் மந்திரி ஐயாவோ இல்லாட்டி வேற யாரும் அரசாங்கத்தின் உயர் அதிகாரிகள் ம- நிர்பந்தத்தினாலேயோ நாங்க இந்த இடத்துக்கு வரல. இந்த இடத்துல இப்படி ஒரு சட்டவிரோதமான ஒரு செயல் ஒன்று நடக்குதுன்னு சொல்லி இந்த ஊர்ல வசிக்கிற சாதாரண ஜனங்கள் ஒவ்வொருத்தரும் டெலிபோன் கால் எடுத்து போலீஸுக்கு முறைப்பாடு செஞ்சு கொண்டிருக்காங்க. தற்காலிகமாக நீங்க அஹ், தற்காலிகமாக நீங்க பின்னேரம் நாலு மணி வரைக்கும் இதை த- அஹ், இடைநிறுத்தம் செய்யுங்க.
දැන් මේක අවසන් නැතුව කරන්න බෑ කියන්නේ.
இந்த மாவீரர் நாள் செய்யப்படைக்கல, இங்க செய்யப்படைக்க எல்லா மக்களும் வந்து செய்தது.
ஓ ஓ
அப்பேக்கிலையும் இது பிரதேச சபையோட காணிதான், இல்லாட்டி ஏதோ அரசாங்கத்தோட காணிதான்,
ஓ
ஸ்ரீதரன் தான் இது செய்தவர்.
ஏதோ ஒரு இதுல தான் அந்த இருந்திருக்கணும்.
ஓ
அப்ப அந்த நிகழ்வு நடக்கல இந்த என்னத்துக்கு இந்த நடவடிக்கைகள், சட்ட நடவடிக்கைகள் கூப்பிடைக்க, அதோட விடுதலை புலிகள் பாட்டும் போடப்பட்டது.
பாட்டு போட்டவேல் இரண்டு அதுக்கு
ஓ
அப்ப மக்களை ஏமாத்துறதுக்காக இந்த நாடகம் ஆடப்பட்டதா?
இல்ல சார்,
இருபத்தி ஏழாம் தேதி நீங்க அஹ், இறந்தவர்களை ஞாபகப்படுத்தி விளக்கு விளக்கு ஏற்றும் பொழுது போலீசார் அதுக்கு வரலன்னு கேட்டா, சாதாரணமாக உங்களோட அஹ், சொந்த பந்தங்கள் இறந்ததன் காரணமாக அந்த- அ- அதை ஞாபகப்படுத்தி அவர்களுக்கு விளக்கு பத்த வச்சு நீங்க சாமி கும்பிட்டீங்க. அது நாங்க தவறா கருதாத காரணத்தினால தான் நாங்க வரல.
இன்றைக்கும் அதே மாதிரி தான் சாமி தான் கும்பிடுறோம். இன்றைக்கும் எங்களை கடவுளா தான் கும்பிடுறது தான் அதை கட்டுறோம்.
உண்மையில நான்.
நாங்க இதுக்கு அனுமதி எ- எடுத்துறதுக்கு ஏற்பாடு பண்றோம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
අපි අපි එහෙම අධිකරණයට කියලා අධිකරණයෙන් හරි අප්‍රූවල් එකක් ගමු. එන්නකෝ.
இதேவேளை கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்ற கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் மாவட்டத்தில் உள்ள துயிலும் இல்லங்கள் அமைந்துள்ள பகுதிகளை புனித பூமிகளாக பெயரிட வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது.